Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய நல்ல காரியங்கள் எல்லாருக்குமே நடந்துட்டுருக்கு. அண்ட் இந்த பதிவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரிலேஷன்ஸுக்கு எல்லாருக்குமே நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்க. அண்ட் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று போடுங்க. சரியா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, அமாவாசை வருது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்ப விசேஷம்பா. மந்த்லி வர அமாவாசையை நம்ம பண்ண முடியலை, ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிடுது அப்படின்னாலுமே உங்களுக்கு ஆடி அமாவாசை தை அமாவாசையில் வர அமாவாசையை நீங்கள் நல்லா நிவர்த்தி பண்ணி பண்ணிட்டேன்னாக்கா உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக பண்ணின புண்ணியம் கண்டிப்பான முறையில் வரும். ஆனால் பட் அதுக்காக நம்ம பர்பஸாக பண்ணாமல் சேர்த்து பண்ண வேண்டாம். பட் எந்த தவிர்க்க முடியாத காரணங்களினால் முடியலை அப்படின்னாக்க தாராளமாக இந்த மாதிரி நேரத்தில் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் என்னென்னா ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை தை மாத அமாவாசை வருது அப்படிங்கிறதா ரொம்ப பெரிய விஷயம். காத்தால எழுந்து தயவு பண்ணி எல்லாருக்குமே தெரியும், வாசம் மட்டும் தெளிங்க, கோலம் போட பாங்கு இல்லை ஆற்று வாசலில். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு காக்காக்கி முடிஞ்ச வரைக்கும் சமைச்சு ஒரு சாத்தில் எத்தனை பருப்போ இல்லை நெய்யை ஊற்றி ரெண்டு இத்தனை ஒயிட் ரைஸை கொஞ்சம் வைக்கணும். இல்லை வேறு ஏதாவது வடை நீங்கள் என்ன பண்ணுறாலோ அது இத்தனை கொஞ்சம் காக்காக்கி வைக்கணும். வெல்லம் தண்ணி கண்டிப்பாக வைக்கணும். அதை கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. அப்புறம் பசுமாட்டுக்கு அகத்துக்கீரை கொடுக்கதை மறக்கவே வேண்டாம். நம்ம வந்துட்டு பெருசாக பண்ணலைனாலுமே பசுமாட்டுக்கு ஆத்துக்கீரை கொடுத்தாச்சுன்னா ரொம்ப விசேஷம். அண்டு இந்த தர்ப்பணம் பண்ணுற வரைக்கும் ஆற்றுல விளக்கேற்ற பாங்கு இல்லை. நீங்கள் விளக்கு ஏற்றினாலும் விளக்கேற்றின புண்ணியம் உங்களுக்கு கிடைக்காது. தர்ப்பணம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஆற்றுல விளக்கு ஏற்றணும். அன்னைக்கு கண்டிப்பான முறையில் தலைக்கு குளிக்கணும். சரியா? நம்ம ஒன்ஸ் கல்யாணம் ஆயிடுத்துன்னா நம்ம ஆத்துக்கார் சைடு அம்மா இல்லாட்டையும் சரி அப்பா இல்லாட்டையும் சரி கண்டிப்பான முறையில் நம்ம தலைக்கு குளிக்கணும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பூ போடுறது, இந்த இது பண்ணுறது எல்லாமே வந்துட்டு ஆஃப்டர் பண்ணி தர்ப்பணம் கழிஞ்சிட்டு தான் பண்ணணும். அது நம்ம திருபுவனம், மதுரையில் இருக்கிறவ திருபுவனம்னு ஒரு இடம் இருக்குது, நரசிங்க பெருமாள் கோவில் அந்த பக்கம் இருக்குது. அங்கே எல்லாருமே நிறைய சாஸ்திரிகள் வந்து பண்ணி கொடுப்பா. அந்த மாதிரி கோவில்களில் போய் பண்ணினேன்னாக்கா ரொம்ப விசேஷம். ஒரு சில பேர் ஆற்றுலேயே டேப் ரிகார்டரை வச்சுக்கிட்டு பண்ணுவா. அது அந்த அளவுக்கு உத்தமம் இல்லை, மத்தியமம் தான். பட் வேறு எனக்கு வேறு வழி இல்லை, நான் அப்படி பண்ணிக்கிறேன் அப்படின்னா தயவு பண்ணி பண்ணிக்கோங்க, அது உங்களுடைய இஷ்டம். இன்னைக்கு வந்துட்டு நம்மளுடைய குலதெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கும். அண்டு நம்மளோட இஷ்ட தெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம பித்ருக்கள் நம்மளுடைய முன்னோர்களை நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அவளுடைய அருளும் நமக்கு கிடைக்கும்.
ஸோ எல்லாத்தையும் விட ஆஞ்சநேயருக்கு இன்னி இந்த தேதியில் சக்தி ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அதனால ஆஞ்சநேயருக்கு அன்னைக்கு உங்களால் விளக்கேற்ற முடியும், இல்லை வெத்தலை மாலை சாத்துங்கோ, இல்லை உங்களால் என்ன முடியுமோ, இல்லை தட்டில் ஏதாவது காசு போடுறது, இல்லை அந்த விளக்கேற்றி வைக்கிறது, நெய் விளக்கு, அந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு பண்ணினேன்னாக்கா இன்னி தேதியில் அந்த வெள்ளிக்கிழமை தை மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு பண்ணினேன்னாக்கா ரொம்ப விசேஷம். அமாவாசை அன்னைக்கு எல்லாத்தையும் விட பஞ்சகவ்ய விளக்கும்பா இல்லையா, பசுந்தயிர், நெய், பசும்பால், இந்த எல்லாத்துலேயும் பண்ணி, இது கோமியம், இது எல்லாமே பசுவிட்டேருந்து வருது தான். இதில் அன்னைக்கு விளக்கேற்றினேன்னாக்க நம்ம ஆற்றுல யாகம் பண்ணின புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த விளக்கை தயவு பண்ணி அன்னைக்கு நீங்கள் ஆற்றுல ஏற்றிருங்கோ. அப்புறம் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது தர்ப்பணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் ஒரு 2-3 பேருக்கு பண்ணுங்க, கோடி புண்ணியம் மட்டும்.